தொத்விதாக புத்தி சம்பன்னாக மகாத்மானோ நரர்ஷப ஆபத்சுன பிரகம்பந்தே வாயுவேகைஹி வாச்சலாஹ. எவ்வளோ காற்று வீசினாலும் மலை அசையாது. அது மாதிரி எவ்வளோ பெரிய மலையான துக்கத்திலையும் நீங்கள் அசையக்கூடாது. நீங்களே வெல வெளுத்து போயிடக்கூடாது. உங்ககிட்ட அதாவது இங்கே ஏதாவது ஆபத்து வந்ததுன்னா உலகம் உங்களை தான் வந்து சரண் புகுறோம். உங்ககிட்டேருந்தே ஆபத்து வந்ததுன்னா எங்கே போகும் பாவம் உலகம்? உலகத்தை பார்த்தாலே பாவம் அப்படின்னு தான் நினைக்கணும். தேவாளை பார்த்தா சுவாகாங்கணும், பித்திருக்களை பார்த்தா சொதாங்கணும், மனுஷாலெலாம் பார்த்தா ஹந்த ஐயோ பாவம் அப்படின்னு தான் சொல்லணும். அதுதான் அவாளை பண்ணுற உபாசனை. மனுஷ யஜ்யங்கிறது அதுதான். ஐயோ அப்படின்னு ஒரு கிருபா வரணும் மனுஷியாள்கிட்ட. அவள் கஷ்டப்படுறவா அவள் அப்படி தான் இருப்பா அப்படின்னு நினச்சிண்டே அவளுக்கு கிருப பண்ணிண்டே கருணாமூர்த்தியாச்சே நீங்கள், கருணாமூர்த்தியாச்சே என்றெல்லாம் சொல்கிறார். யாருக்கு வாழ்க்கையில் கஷ்டம் வரலை? நம்முடைய குருவான வசிஷ்ட பகவான் பெரிய புத்திர சோகம் ஏற்பட்டது, இருந்தாலும் அதை தைரியமாக மேக்கரிச்சார். யயாதி மகாராஜா தேவலோகத்தை இழந்தார், மறுபடியும் பெற்றார். பூமி மாதாவுக்கு கம்பம் ஏற்படுறது, சூர்யாச்சந்திராளுக்கு கிரகணம் ஏற்படுறது, இதெல்லாம் பார்க்குறோம். என்னும் பொழுதே கஷ்டங்கிறது தர்மாத்மாவோட வாழ்க்கையிலையும் வரதான் வருது, வரதான் வருதுங்கிறத பார்க்குறோம். எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் தர்மத்தை விடமாட்டேன்னு இருக்கிறவர் தானே பெரிய தர்மாத்மா என்று இதெல்லாம் லக்ஷ்மணர் சொல்லிட்டு அப்புறம் சொல்கிறார், எவ்வளோவோ நான் பேலன்ஸை இழந்த காலத்தில் நீங்கள் சொல்கிற வார்த்தைகள்னா இதெல்லாம், நீங்கள் என்னென்ன வார்த்தைகளை சொல்லி எனக்கு நீங்கள் அனுகிரகம் பண்ணேளோ அதே வார்த்தைகளை இப்பொழுது உங்ககிட்ட நான் சொல்கிற மாதிரி ஆயிடுத்தேன். உங்களோட ஆழம் யாரும் காண முடியாது. நானே இப்போ பேசிகிட்டு இருக்கேனே தவிர ஏதோ பேசணும்னு பேசுகிறேன். அதெல்லாம் உங்கள் ஆழம். புத்திஷ்டதே மகாபிராக்யே தேவைரபி துரன்வயா. எப்பேற்பட்ட தேவர்களாலையும் கண்டுபிடிக்க முடியாதது உங்கள் ஆழம். உங்கள் சொரூபம் என்னன்னு வரைக்கும் யாருக்கும் புரியல. அதுதான் உண்மை. தேவைரபி துரன்வையான இந்திரன் வருணன் முதலியவர்களாலேயே கண்டுபிடிக்க முடியாதது. அதை விடுங்கோ, நவிதுகு கோ பவானிதின்னு ஹிரண்யகர்பனாலேயே கண்டுபிடிக்க முடியாது. சாட்சாத்து பிரம்மதேவனாலேயே நவிதுகு கோ பவானிதிங்கிறார். உங்களை யாருன்னு தெரியாது. ராமர்கிட்ட வந்து கோதண்டபாணிட்ட யுத்தகாண்டத்தில் கோதண்டபாணி நிற்கிறார், அவர்கிட்ட வந்து சொல்கிறார் பிரம்மா, உங்களை யாரும் எனக்கு தெரியாதுங்கிறார். தெரியாது யாருக்குமே தெரியும், எனக்கு தெரியாதுன்னா அப்போ யாருக்குமே தெரியாது. இதுதான் பிரம்மதேவனோட பாயிண்ட். நவிதுகு கோ பவானிதி, அப்பேற்பட்டவர். அப்படி இருக்கும்பொழுது நான் ஏதோ நீங்கள் நீங்கள் பதட்டப்பட்டதை பார்த்து என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் ஏதோ சமாதானப்படுத்தணுமாக்கும்னு என் புத்தி கெட்டின வரைக்கும் சமாதானப்படுத்தின்னு இருக்கேன். சோகேன அபிப்பிரசுப்தம் தே ஞானம் சம்போதயாம்யஹம்.
உங்களோட ஆழ்ந்த ஞானத்தை எழுப்புறேன். இப்படிலாம் சொல்லும் பொழுது ராமர் அப்படியே சமாதானம் ஆயிட்டாராம். லக்ஷ்மணன் கையை பிடிச்சுட்டார். மேலே எங்கே போய் சீத்தையை தேடலாம்ப்பா அப்படிங்கிறார். ஆஹா, இது என்ன ஆச்சரியம்! ஒரு பக்கம் பார்த்தா ஜகத்தையே அழிச்சுடுவேன்னு கிளம்புற ராமர், இன்னொரு பக்கம் சீத்தையை எங்கே போய் தேடலாம்ப்பான்னு கேட்குற ராமர். ஒரே சர்க்கத்திலேயே இப்படியும் இருக்கு அப்படியும் இருக்கு. சந்திரே லக்ஷ்மீ பிரபா சூரியே கதிர்வாயோ புவிக்ஷமா ஏதச்ச நியதம் சர்வம் தொயி சானுத்தமம் யசஹ. சந்திரன்ன எப்போதும் குளிர்ச்சி இருக்கும், சூரியனிடத்துல பிரப இருக்கும், சோபை இருக்கும், வாயுவினிடத்துல கதி இருக்கும், பூமியின் இடத்துல பொறுமை இருக்கும். உங்ககிட்டயோ சந்திரன் இடத்துல உள்ள குளிர்ச்சியும் இருக்கு, சூரியனிடத்துல உள்ள பிரகாசமும் இருக்கு, பூமியின் இடத்துல உள்ள பொறுமையும் இருக்கு, வாயுவின் இடத்துல உள்ள வேகமும் இருக்கு. எல்லாம் கூடியவராக இருக்கேள் நீங்க, ஆச்சரியமா தான் இருக்கு. நம்ம பக்கத்துல எங்கேயாவது போய் தேடலாம் என்று சொல்ல, இங்கே கொஞ்சம் தூரம் தான் நடந்தா அங்க தெரியறது ஏதோ ஒரு பெரிய உருவம் தெரியறது. அந்த ராட்சசன் அங்கதான் இருக்கான் லக்ஷ்மணா, சீத்தையை அடிச்சு கொன்னு சாப்பிட்டு விட்டு அங்க படுத்துட்டு இருக்கான், அவனை போய் விசாரிக்கலாம் அப்படின்னு ராமருக்கு ஒரு கோபம் வேகம் வந்ததே பார்க்கணும். கண் செவந்தது. கிருத்தோ ராமஹா சமுத்ராந்தான் மேதினீம் கம்பயன்னிவே. ஏ ஏ ஏ கையில வில்ல எடுத்துட்டு பூமியே ஆட்டுறது போல தலதறிக்க ஓடுறார். பின்னாடியும் லக்ஷ்மணனே ஓடுறார். அப்படி ஓடி கிட்டக்க வர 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 தெரியறது அங்க படுத்துட்டு இருக்கிறது ராட்சசன் இல்லை, ஜடாயு. ஜடாயுமே மெல்ல தன்னோட வாயை திறந்து சொல்றார், என்ன ராட்சசன் நினச்சு நான் அடிக்க வராதப்பா, நான் உன்னோட ஜடாயு விழுந்து கிடக்கேன். என்னை ஏற்கனவே ராவணன் அடிச்சு போட்டுவிட்டு சீதையை அபகரிச்சுண்டு போயிட்டான். ராவணன் என் பிராணனையும் அபகரிச்சான், சீதையும் அபகரிச்சு விட்டான். இருந்தாலும் கொஞ்சம் உயிரை தக்க வச்சுண்டு படுத்துட்டு இருக்கேன். யோக பலத்தினாலே சரபங்கர் வந்து பிராரப்தத்தை ஜெயிச்சார். பூலோகத்தில் இருக்கிற காலம் முடிஞ்சும் கொஞ்ச நாளி ராமருக்காக கண்டினியூ பண்ணார் அப்படிங்கிறது யோகிக்கு நடக்கிற காரியம். ஆஃப்டர் ஆல் ஒரு அக்ஞானி. இந்த அக்ஞானி சாக கிடக்கார், நாலு பேர் பேசுவா, இழுத்துண்டு கிடக்கு. ஏன் அப்படின்னு இன்னும் அந்த பேரா ஆண்டான் அமெரிக்காலேருந்து வரணுமா, அவனை பார்த்துட்டு தான் போகணும்னு வில்பவரால உயிரை தக்க வச்சுக்கிறவாள்லாம் உண்டு அக்ஞானிகள்லையே. வெறும் பாசத்தாலேயே, யோகத்தை விடுங்கோ, வெறும் பாசத்தினாலே இது உயிரை விட்டமாட்டேன்னு பல்ல கடிச்சுண்டு முடியும். இங்கே பாருங்க, இந்த ஜடாயு அவருக்கு சரபங்கிற மாதிரி யோக பலம்லாம் கிடையாது. பின்ன என்னென்ன சீதையை ராவணன் அபகரிச்சுட்டு போனாங்கிற செய்தியை ராமர்கிட்ட சொல்லிவிடணும். சொன்ன அப்புறம்தான் பிராணனை விடணும்னு உயிரை தக்க வச்சுட்டு இருக்கான் இந்த கழுகு.
அங்கேருந்து ஓடி வரார் கிட்டக்க. நிகிருத்த பட்சம் ருதிராவசிக்தம் சகிருத்ரராஜம் பரிரப்ய ராமஹ க்வமைதிலே பிராணசமாமமேதி விமுச்சிய வாச்சம் நிபபாத பூமௌ விமுச்சிய வாச்சம் நிபபாத பூமௌ. ரெக்கைகள்லாம் அப்படியே வெட்டப்பட்டிருக்கு, ரத்தம் வருது. இதை பார்த்த உடனே ராமருடைய கையில் இருக்கக்கூடிய வில்லு விழுந்தது, ஜட்டாபாரம் நழுவியது. வெல வெலத்து போனார், கண்களால் கண்ணீர் விட்டார். அப்பா அப்படின்னார். ஓடி வந்து ஜட்டாயுஷம் ச பஸ்பர்சே பித்ருஸ்நேகம் நிதர்சயன், தன்னுடைய திருக்கரங்களால் அந்த ஜடாயுவை தொட்டார். அப்படியே அள்ளி கட்டின்ட்டார், தன்னுடைய மடியில் போட்டுண்டார். என்னப்பா ஆச்சு உங்களுக்கு? யார் இப்படி பண்ணா? ஏன் பண்ணா? சீதையை யார் கொண்டு போனான்? உடனே ஜடாயு சொல்றார், லங்காதிபதி ராவணன் அவன்தான்ப்பா சீதையை கொண்டு போனான். ஆகாச மார்க்கமாக தெற்கு திசையாக போயிருக்கிறான் அவன் அப்படின்னு சொல்றார். ஆனால் கடைசியாக கிளம்பும் பொழுது சீதாபகரணத்தை சொல்லி முடிச்சுட்டு கிளம்பக்கூடாது, ராமாயணத்தை பூர்த்தி பண்ணிவிடணும், நல்ல வார்த்தைகள் சொல்லணும் கடைசியாக. அதனால சொன்னார், யாமோஷதிமிவாயுஷ்மன் அன்வேஷசி மகாவனே. ஹிமாலயத்தில் ஒரு சித்த புருஷன் ஓஷதியை தேடுற மாதிரி நீ சீதையை தேடின்னு இருக்கியேப்பா, அந்த சீதையை சீக்கிரமாகவே அடைவாய். விந்தம்ங்கிற முகூர்த்தத்தில் ராவணன் சீதையை அபகரிச்சுட்டு போயிருக்கிறான். அந்த முகூர்த்தத்தில் எது தொலைஞ்சுதோ அதை சீக்கிரம் அடைவா. உனக்கு சீதை சீக்கிரமே கிடைப்பா, சீதையோடு நீ சந்தோஷமாக இருப்பாய் என்று சொல்லும் பொழுதே அவருடைய வாயிலேந்து ரத்தங்கள் பிரவகிக்க ஆரம்பிச்சது. நுரையோட கூடிய ரத்தம், சபேனம் ருதிரம் வமன்னு ராமரோட மடியிலேயே விழறது அந்த ரத்தம். அசம்மூடஸ்ய கிருத்ரஸ்ய, அசம்மூடஸ்யங்கிற வாக்கியத்தை போட்டார் பார்த்தீங்களாங்க. அப்பொழுது கூட பிரக்ஞை தெளிவாக இருந்துதான் ஜடாயுவுக்கு. மெல்ல ஜடாயு மறுபடியும் பேசணும்னு ட்ரை பண்ணுறார், அவரால் முடியல. எனக்கு தலை சுத்துறதுப்பா, என்னால் முடியலங்கிறார். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பிராணன் ராமர் கட்டிலேயே போயிடுத்து. ராமரை வந்து அந்த ஜடாயு அப்படி கட்டின்னு இருக்கா, அள்ளின்னு இருக்கார், அதுலேயே விட்டுட்டார் பிராணனை. ப்ரூஹி ப்ரூஹீதி ராமஸ்ய ப்ருவாணஸ்ய கிருதாஞ்சலேஹே தியக்த்வா ஷரீரம் கிருத்ரஸ்ய ஜக்முஹு பிராணாஹ விஹாயசம்.
ஜக்முஹூ பிராணாஹ விஹாயசம். அவர் போயிட்டார்னு தெரிஞ்ச பொழுதிலும் கூட போனவாளை பார்த்து பேசுப்பா பேசுப்பாம்பா இல்லையா, அது மாதிரி ராமர் கதர்றார். அவர் பேச மாட்டார். ராமர் லக்ஷ்மணனை பார்த்து சொன்னார், கிருத்ரராஜ்யம் பரித்யஜ்யே பித்ருபைதாமகம் மகத் மம ஹேதோஹோ அயம் பிராணான் முமோச்சே பதகேஸ்வரஹ. ரொம்ப பெரியவர்ப்பா ஜடாயு. அவருக்கு நம்ம தான் தொண்டு செய்யணும். ஆனால் நமக்கு தொண்டு செய்யறதுன்னு ஆரம்பிச்சு அதுலேயும் எதை வேணா விடுவா, விட முடியாதது பிராணன். இந்த பிராணனையே எனக்காக விட்டுட்டார் பாத்தியா. பிராணானு தியஜதி துஸ்தியஜானு, பிராணனையே விட்டுட்டார். சீதம்மாவுக்காக பிராணனையே விட்டுட்டார். எப்பேற்பட்ட மகாபுருஷர் இவர். பிராணனையே விட்டுட்டான்னு சுயநலம் கிஞ்சித்து கூட இல்லாதவான்னு அர்த்தம். அப்படி சுயநலம் கிஞ்சித்து கூட இல்லாதவாங்கிறவா ஏதோ மனுஷியாளுக்குள்ளதான் இருக்கா அப்படிங்கிறது இல்லை. அப்பேற்பட்ட சூரர்கள் சரண்யர்கள் அடுத்தவாளுக்காக பிராணனை கூட விட துணிந்தவர்கள் இது மாதிரியா பறவை இனங்கள்ல கூட இருக்காப்பா. சர்வத்திர கலு திருஷ்யந்தே சாதவோ தர்மச்சாரிணஹ சூராஹ சரண்யாஹ சௌமித்ரே திரியக்யோனி கதேஷ்வபி திரியக்யோனி கதேஷ்வபி. ஒரு திரியக்கிலையும் இது மாதிரியான ஒரு பிறவி இருக்கு பாத்தியா. மகாபுருஷர். இப்பேற்பட்ட மகாபுருஷருக்கு நம்ம தான் சம்ஸ்காரம் பண்ணணும். அப்பாவுக்கு சம்ஸ்காரம் பண்ற பாக்கியம் எனக்கு கிடைக்கல, ஆனால் இவருக்கு நான் சம்ஸ்காரம் பண்ணுவேன். மாற்றி சொல்லணும், வினயத்தினால சொல்றார். ராமரிடத்துலேருந்து சம்ஸ்காரம் பெறற பாக்கியம் சாட்சாத்து தசரத சக்கரவர்த்தி கூட கிடைக்கல. ஆனால் எந்த பிரபுவனுடைய திருநாமம் சொல்லிண்டு போனாலே மோட்சமோ. காசிக்கு என்ன பெருமை? மகாதேவ சதத ஜபத திவ்ய ராம நாம் காசி மரத முக்த கரத ஏக ராம் நாம். ராம ராம ராம் ராம ராம ராம் ராம ராம ராம் ராம ராம ராம். காசியில என்ன பெருமை என்ன, மகாதேவன் அங்க கங்கா தீரத்துல உட்காந்துண்டு அகண்ட நாம சங்கீர்த்தனம் ராம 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 ராமன்னு ஜபம் பண்ணிட்டு இருக்காராம். சாகரவா காதுல அது விழுமா. பிராணினாம் கர்ணமூலே, அங்க எந்தெந்த ஜந்துலாம் சாகிறதோ அது காதுல அந்த தெளிவா பரமேஸ்வரனுடைய குரல் கேட்குமா. பரமேஸ்வரன் குரல்ல ராமநாமத்தை கேட்டுண்டே முக்தி. அஸ்ய ஸ்ரீ தாரக மகாமந்திரஸ்ய சதாசிவ ரிஷிஹி.
இந்த மந்திரத்தோட ஒரு லெவல் எப்படி இருக்கு பாருங்க. பிரணவசிய ரிஷிர் பிரம்மாங்கிற மாதிரி தாரக மந்திரத்துக்கு யார் ரிஷி? அப்பேற்பட்டவர் அங்கே உட்காந்துண்டு ராமநாமத்தை உபதேசம் பண்றார். ஏன்னா எல்லாரையும் கரையத்தனம் அப்படிங்கிற சங்கல்பத்தில், காசிக்கு வரவா எல்லாரையும் கரையத்தி விடணும் என்கிற சங்கல்பத்தில், எந்த ராமநாமத்தை சிரவணம் பண்ற மாத்திரத்திலேயே ஜீவராசிகள்லாம் கரையேறிடுவாளோ அதே நாமத்தினுடைய சுவாமி அவரோட மடியில அவரோட கட்டில் இருந்துண்டு அவருக்காக உயிரை கொடுத்து சாகிறதுங்கிறது ஜடாயு பண்ண பாக்கியம். இன்னி வரைக்கும் எவனும் பண்ணதும் இல்லை, இனி எவனும் எவனும் பண்ண போகிறதும் இல்லை. இப்போ ஏற்பட செத்தா அப்படி சாகணும், செத்தால் அப்படி சாகணும். அப்படி உயிரை விடுறாரே ஜடாயு, இதை என்னன்னு சொல்றது? லக்ஷ்மணரை பார்த்து ராமர் சொல்றார், கட்டைகளை கொண்டு வரலாம்ப்பா, வாப்பா அக்னியை ஏற்படுத்துவோம். ஏன்னா ஒரு கழுகுதானேன்னு தூக்கி எறிஞ்சிட்டு போறதுக்கு மனசு வராது. சௌமித்ரே ஹர காஷ்டானி நிர்மதிஷ்யாமி பாவகம் கிருத்ரராஜம் திதக்ஷாமி மத்கிருதே நிதனங்கதம். கட்டைகளை கொண்டு வருவோம், அக்னியை ஏற்படுத்துவோம். அக்னியை ஏற்படுத்தினா ஜடாயுனுடைய சரம சரீரத்தை வைக்கிறா. இதுல கோவிந்தராஜ வியாக்கியானத்துல வேற சொல்லிவிட்டார், யதோக்தமா சம்ஸ்காரம் பண்ணார். சம்ஸ்காரம் பண்ணார். எப்படி சரம சம்ஸ்காரம் பண்ணமோ அதுலேயும் கோவிந்தராஜர் கொஞ்சம் ஓவராகவே போறார், பிரம்மமேத சம்ஸ்காரம் பண்ணார் அப்படின்னு தான் வியாக்கியானம் பண்ணியிருக்கார். என்ன தைரியத்தில் அப்படி வியாக்கியானம் பண்ணிவிட்டார்னா, அது குலசேகர ஆழ்வார் சொல்லியிருக்கார் இல்லையா, சடாயுவை வைகுண்டத்துக்கு ஏத்தி பிரம்மமேத சம்ஸ்காரம் பண்றார் அப்படின்னு தான் இங்கே வாக்கியம். பிரம்மமேத சம்ஸ்காரம் மந்திரங்களை தான் அங்கே சொல்லியிருக்கங்க. ஏ யுத்தியந்தே பிரதனேஷு சூராகான்னு மந்திரம் இருக்கு இல்லையா, அந்த அக்னியில் வைக்கும்பொழுது சொல்கிற மந்திரம் அதே மந்திரம் தான். யாகதி யஜ்யசீலானாம் ஆஹிதாக்னேஷ்ச யாகதி அபராவர்த்தினாம் யாச்ச யாச்ச பூமி பிரதாயினாம் அப்படின்னு இந்த மந்திரங்களை சொல்லித்தான் ராமர் வைக்கிறார், சம்ஸ்காரம் பண்ணுறாருங்கிறதுனாலேயே ஏதோ சம்ஸ்காரம் நடக்கிறதுங்க, வேதம் சொல்லி சம்ஸ்காரம் நடக்கிறது. இருந்தாலும் இந்த சம்ஸ்காரத்தினால அந்த உத்தம லோகங்களை அடையணுமே ஜடாயு. சம்ஸ்காரத்தினால உத்தர உத்தம லோகங்களை அடையுமா? பிரம்மமேத சம்ஸ்காரத்துக்கான உபாசனையெல்லாம் இவருக்கு உண்டா ஜடாயுவுக்கு? அது மாதிரியான தபசு, ஜென்மா முழுக்க தபசு, ஜென்மா முழுக்க யோகம்னு இருந்து அர்ச்சிராதி மார்க்கத்துக்கு சரபங்கிற மாதிரி தயாராகணும். ஆனால் அதெல்லாம் உண்டா இவருக்கு? இவருக்கு போய் பிரம்மமேத சம்ஸ்காரம் பண்ணிட்டாரே என்ன? பிரம்மமேத சம்ஸ்காரத்தினால உண்டோ இல்லையோ, ஆனால் எந்த பிரபு சம்ஸ்காரம் பண்றாரோ அவரோட கிருபாபலத்தினால உண்டு என்கிறத காட்டணுங்கிறதுக்காக அடுத்த ஸ்லோகத்தை பார்த்தேன்னா, மயாத்தும் அபியனுஜாதஹா கச்ச லோகான் அனுத்தமான் கிருத்ரராஜ மகாசத்வே சம்ஸ்கிருதச்ச மயா விரஜே. என்னுடைய ஆக்ஞை நீ கிளம்புன்னார் ராமச்சந்திர பிரபு. என் ஆக்ஞை, இவரோட ஆக்ஞையை தடுத்து நிறுத்துறதுக்கு யார் இருக்கா? ஒரு இடம் நம்ம இடம் இல்லைன்னா அதுக்கு நம்ம அனுப்புறது வந்து அவ்வளோ உச்சிதம் கிடையாது. யாரோ ஒரு ரிஷி திரிசங்குவ தேவலோகத்துக்கு அனுப்பிச்சார் அப்படின்னும் தேவேந்திரன் உடனே கவுத்து விட்டுட்டான். ஏன் கவுத்தான் அப்படின்னு, அவர் இடம் இல்லையா அது? இல்லை இல்லை ரெக்கமெண்டேஷன் ரெக்கமெண்டேஷனுங்கிற கேஸ் எல்லாமே தள்ளு அப்படின்னு விட்டான் இந்திரன். அன்னைக்கு விழுந்தவன் தான் திரிசங்கு. அந்த இடத்துல அப்படியே தலகீழ தொங்குறாங்கிற கதையெல்லாம் இருக்கு இல்லையா? நான் அந்யம் இந்திரம் கரிஷ்யாமி, நான் இன்னொரு சொர்க்கத்தையே படைச்சுடுறேன்னு பட்டாட்டோபங்கள்லாம் பண்ணவா அவா ஒரு பக்கம். இவரோ அப்படிலாம் பட்டாட்டோபங்கள்லாம் பண்ணவே இல்லை. இவர் எப்படி இருக்கார் அப்படின்னு அவரை பார்த்தான சாமான்யமாக இருக்கார். ஒரு நாலு கை இல்லை, ஆறு தலை இல்லை, பட்டுன்னு தோன்றி மறையலை. அவரை பார்த்தா அவர் அவர் தெய்வங்கிறதுக்கு கொஞ்சம் கூட அங்கே லட்சணமே இல்லை. அது இந்த இடத்துல ரெண்டே ரெண்டு கை ரெண்டே ரெண்டு கால் இருக்கிற ஒரே ஒரு ராஜ்யம், அதையும் இழந்து விட்டு மர உரிய கட்டிட்டு ஜட்டாபாரத்தை கட்டின்னு இருக்கார். வந்த இடத்துல மனைவியும் தொலைச்சு விட்டார். மைதிலி சீதே வைதேகின்னு அழுதுன்னு இருக்கார். அந்த இடமோ இல்லையோ, அதே இடத்துல அப்புறம் ஒரு ரெண்டு காண்டம் தாண்டியோ ஒரு ஐம்பது சர்க்கம் தாண்டியோ இல்லை, அதே இடத்துலயே ஒரு கழுக வச்சுண்டு ஏன் ஆக்யப்பா நீ வைகுண்டத்துக்கு போ. மயாத்வம் அபியனுஜாதா கச்ச லோகானு அனுத்தமானு அப்படிங்கிறாரே இவர் பாட்டுக்கும். இது செல்லுபடியாச்சா? ஜடாயு இப்படி வைகுண்டத்துக்கே, சொர்க்கத்துக்கு இல்லை, தேவலோகத்துக்கு இல்லை, வைகுண்டத்துக்கே போற ஜடாயு போகும்பொழுது இந்த இந்திரலோகம் வழியாதானே போயிருக்கணும். திரிசங்கு இந்திர இந்திர லோகத்துல போய் இந்திரனுக்கு சமமாக கூட இல்லை, இந்திர சபையில கீழே உட்காந்துக்கிறதுக்கு கூட சீட்டு கிடைக்கலையே. இந்த கழுகு இந்திரலோகத்தை தாண்டி போறதுக்கு இந்திரன் விட்டானா? இந்திரன் என்ன பண்ணான் அப்படின்னு இந்திரலோகம் வழியாதான் போயிட்டு இருக்கான் ஜடாயு ராமருடைய ஆக்ஞையினால. என்னது இது போறதே? யாரோ சொன்னாலும் ராமர் ராமர் ஆசனத்திலேருந்து பட்டுன்னு எழுந்துண்டு சிரசு மேல கை குவிக்கிறான். வரிசையா ஒவ்வொரு லோகபாலகாலா குபேரன் வருணன் எல்லாம் தாண்டி என்ன கீழே யாரோட ஆக்ஞை, அந்த ஆக்ஞைக்கு பிரம்மா வரைக்கும் பிரம்மா வரைக்கும் எல்லாரும் கை குவிச்சு அனுப்பிச்சு வைக்கிறா வைகுண்டத்துக்கு போக போறவன் அவன் அப்படிங்கிறதுக்காக. அப்பேற்பட்ட காரியத்தை, அசாத்தியமான காரியம். என்னதான் மனுஷன் தன்னை பகவான்னு சொல்லிண்டாலும் ஆனால் டயத்துல தெரிஞ்சுபடும்.
இவன் யாருங்கிறது அதுக்கான கரெக்டாக அந்த டயத்தில் தெரிஞ்சு போயிடும். ஓஹோ இவ்வளோதானா இவன் அப்படிங்கிறது. ஆனால் என்னதான் பகவான் தன்னை மனுஷன்னு தெரிஞ்சுட்டா தெரிவிச்சுட்டாலும், சீதையே ஜானகின் கதறி நின்னாலும் இது ரொம்ப ஓவர்னா. மற்ற காரியங்கள் கூட வேற யார் வேணால் பண்ணி விடலாம். சமுத்திரத்தை தாண்டறது யார் வேணால் பண்ணலாம், ஹனுமார் கூட பண்ணுவார். மலையை தூக்குறது ராவணன் கூட பண்ணுவான். மற்ற நீங்கள் என்ன மிராக்கிள் காட்டுங்கோ, என்ன சூப்பர் நேச்சுரல் திங்ஸ் பண்ணுங்கோ, மற்றவா யார் வேணால் பண்ணலாம், வேற யார் வேணால் பண்ணலாம். ஆனால் ஒரு காரியம் ஒத்தரால் மட்டும்தான் பண்ண முடியும் உலகத்தில், அன்றும் இன்றும் என்றும். மோட்சம் இச்சேத் ஜனார்தனாத். மோட்சம் வேணும்னா அந்த மோட்சத்தை கொடுக்கறதுங்கிறது ஸ்ரீமன் நாராயணனால மட்டும்தான் பண்ண முடியும். சீதை எங்கன்னு தேடிண்டு கதறிண்டு இருக்கக்கூடிய அதே இடத்துலயே திடீர்னு ஒரு கழுகை பார்த்து என் கிருபையால வைகுண்டத்துக்கு அனுப்புறேன், மோட்சத்துக்கு அனுப்புறேங்கிறது என்னது? இவரை விட்ட வேற யாராலையும் பண்ண முடியாத காரியத்தை சாதிச்சு காட்டுறார் இங்க. இவ்வாறாக ஜடாயு வைகுண்டத்தை அடைஞ்சார். சகிருத்ரராஜா கிருத்தவான் சுதுஷ்கரம் யசஸ்கரம் கர்ம ரணே நிபாதிதா மகர்ஷி கல்பேன ச சம்ஸ்கிருதா ததா ஜகாம புண்ணியாம் கதிம் ஆத்மனஹ சுபாயாம் ஜகாம புண்ணியாம் கதிம் ஆத்மன சுபாம். இவ்வாறு மங்களமான கதியை ஜடாயு அடைஞ்சார். ராமரும் ஜடாயுக்கு வேண்டிய தர்ப்பணம் பண்ணிட்டு கிளம்புறார். அப்புறம் பார்த்தேன்னா அப்புறம் அந்த பூமியிலலாம் எங்கெங்கெல்லாம் ராமர் போகிறாரோ, இது ஜடாயுக்கு தர்ப்பணம் பண்ண இடம், வைத்தீஸ்வரன் கோவிலா ஜடாயுக்கு தர்ப்பணம் பண்ண இடம், இந்த இடமா ஜடாயுக்கு தர்ப்பணம் பண்ண இடம், திருநெல்வேலியில் இருக்குது, தஞ்சாவூரில் இருக்குது. ஜடாயுக்கு தர்ப்பணம் பண்ணார், ஜடாயுக்கு தர்ப்பணம் பண்ணார். அதனாலேயே அது பேர் என்ன, ஜடாயு க்ஷேத்திரம், ஜடாயு சங்கல்பத்தெல்லாம் ஜடாயு க்ஷேத்திரம் அப்படின்னு ஆக்கிட்டார்.